பரனூர் சுங்கச்சாவடி மீது 420 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய கோரி லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் செங்கல்பட்டு வட்டார காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சூரியராஜனிடம் கேட்கலாம். சூரியராஜன், இந்த புகார் பற்றிய விரிவான விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக, அதாவது செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியிலிருந்து கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு இந்த சுங்கச்சாவடி காலாவதி ஆகிவிட்டது. எனவே இந்த சுங்கச்சாவடி மீது 420 பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மணலாரி உரிமையாளர் சங்கம் சார்பாக செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளாக வந்து இந்த சுங்கச்சாவடி வந்து காலாவதி ஆகி வந்து பொதுமக்களுடைய பணத்தை வந்து வீணா வந்து இந்த சுங்கச்சாவடி வந்து தொடர்ச்சியாக கட்டணம் வசூல் பண்றாங்க. எனவே இந்த சுங்கச்சாவடி மீது வந்து உடனடியாக வந்து வழக்கு பதிவு செய்யணும் 420 கீழ் அப்படின்ற மாதிரி தான் மாநில உரிமையாளர் சங்கத்துடைய மாநில தலைவர் யுவராஜ் மற்றவருடைய தலைமையில வந்து முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்று புகார் கொடுத்திருக்காங்க. கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக கூட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் வந்து சுங்கச்சாவடி முன்பு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினத்தில் வந்து இந்த உரிமையாளர் மணலாரி உரிமையாளர் சங்கம் சார்பாக புகாரும் கொடுக்கப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த காலாவதி சுங்கச்சாவடி, அதாவது சென்னையிலிருந்து தென் மாவட்டம் நோக்கி செல்லக்கூடிய அனைத்து வாகனமே தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான வாகனம் செல்கிறது. எனவே காலாவதியான இந்த சுங்கச்சாவடியை வந்து உடனடியாக அகற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வச்சுதான் இந்த செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்டாங்க. தொடர்ச்சியாக இந்த சுங்கச்சாவடி வந்து காலாவதியாகி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக செயல்பட்டு வருது. உடனடியாக இந்த சுங்கச்சாவடி அகற்றணும் ஒரு கோரிக்கை முன் வச்சுதான் வந்து, அது மட்டும் இல்லாம சுங்கச்சாவடி மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை முன் வச்சுதான் செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சூரியராஜன். இதனிடையே லாரி உரிமையாளர்கள் சங்கம் யுவராஜ் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
செங்கல்பட்டு பரனூர் சுங்கசாவடியில வந்து முறைகேடுகள், அதாவது வந்து 28 கோடி ரூபாய் வந்து முறைகேடாக வசூல் செய்து மத்திய அரசை ஏமாற்றப்பட்டிருக்கிறது என்ற ரிப்போர்ட் சிஏஜி கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிஏஜி மூலம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி 62 லட்சம் வாகனங்கள் வந்து விஐபி இலவசமா போனதாக கணக்கு கொடுக்கப்பட்டு அந்த வாகனத்துல வசூல் பண்ண 62 லட்சத்து வாகனத்துடைய பணத்தை கையாடல் செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல், அதாவது சாலைகள் செப்பனிடும் போது சாலைகள் வந்து வேலை, அதாவது வேலை செய்யாத நேரத்தில் வெறும் 70% தான் வசூல் பண்ணும். 100% மக்களிடம் பணம் வசூல் செய்யப்பட்டிருக்கிறது. இது இல்லாத 1956 கட்டப்பட்ட பாலத்துக்கும் சேர்த்து இவங்க சுங்கசாவடியில மக்களை ஏமாத்தி ஃபோர்ஜரியா பணம் வசூல் செய்யப்பட்டிருக்கிறத அந்த சிஏஜி ரிப்போர்ட்டை வைத்து இன்னைக்கு பரனூர் இது செங்கல்பட்டு தாலுகா காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.